Praise the Lord. இன்றைக்கும் கூட நம்ம எஸ்தர் புத்தகத்திலிருந்து மொர்தெகாயின் ஒரு குணாதிசயத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். எஸ்தர் இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம், எஸ்தருடைய சுக செய்தியையும் அவளுக்கு நடக்கும் காரியத்தையும் அறிய மொர்தெகாய் நாடோறும் கன்னி மாடத்து முற்றத்திற்கு முன்பாக உலாவுவான் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேத பகுதியை நாம் பார்க்கும் பொழுது ஆகாஸ்வேரு ராஜாவின் மனைவியாக தேர்ந்தெடுக்கப்படும்படி அநேகர் அங்கு கூட்டி சேர்க்கப்படுகிறார்கள். அதுல எஸ்தரும் ஒருவராய் காணப்படுகிறார். மொர்தெகாய் வந்து எஸ்தருடைய காரியத்தை குறித்து அங்கு அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அவர்கள் இருக்கிற அந்த முற்றத்திற்கு முன்பாக அவன் உலாவுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப மொர்தெகாயினுடைய விருப்பத்தை பார்க்கும் பொழுது அவன் இப்ப எஸ்தருக்கு நடக்கிற அந்த காரியம் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு அப்புறம் வந்து இவர்களால் செல்ல முடியாது. அங்க வந்து எஸ்தர் வந்து அங்க வந்து அரண்மனைக்குள்ளாக அவர்கள் இருப்பார்கள். ஆனால் மொர்தெகாய் வந்து அந்த முற்றம் வரைக்கும், அதாவது என்ட்ரன்ஸ் வரைக்கும் தான் அவங்களால போக முடியும். அப்போ வந்து அவர் அங்க வந்து ஒவ்வொரு நாளும் வந்து எஸ்தரை குறித்து அவங்க விசாரிக்கிறாங்க. அங்க இருக்கிறவங்க கூட ஸோ எஸ்தருக்கு என்னென்ன சுக செய்தி நடந்தது, அவங்களுக்கு என்ன தேவையா இருக்கிறது என்பதை குறித்து ஒவ்வொரு நாளும் அறிந்து கொள்ளும்படி அவன் நாடோறும் அந்த முற்றத்துல அவன் உலாவுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட நாம் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்துல நம்ம கடந்து சென்று தேவனோடு கூட நாம் ஐக்கியப்பட்டவர்களாக நம்ம காணப்பட வேண்டும். அப்படி பண்ணும் பொழுது நம்ம ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில தேவன் என்னென்ன காரியங்களை வைத்திருக்கிறார், எப்படி நாம் நடக்க வேண்டும் என்கிற வழியை நாம் கற்று அறிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. நம்ம ஒவ்வொரு நாளும் அவரோடு கூட நம்ம ஜீவிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அவர் பாருங்க அநேக அற்புத நன்மைகளை அவர் வெளிப்படுத்தி நமக்கு காண்பிக்க முடியும். ஹல்லேலூயா. இந்த வேத பகுதியில நம்ம பார்க்கும் பொழுது அந்த மொர்தெகாய் எஸ்தருடைய காரியங்களை அறிந்து கொள்ளும்படி ஒவ்வொரு நாளும் அவன் முற்றத்துல போய் அங்க உலாகுகிறவனாய் காணப்படுகிறான். ஹல்லேலூயா. நம்ம தானியேல் புத்தகத்துல நம்ம வாசிக்கும் பொழுது தானியேலுடைய நண்பர்களை அவங்க வந்து அக்னி சுவாலையில அவர்கள் போட்டு விடுகிறார்கள். ஆனா பாருங்க, அவங்க எல்லாரும் கர்த்தருக்காக வைராக்கியமா இருந்ததுனால அந்த அக்னி சூளையின் மத்தியில தேவன் அவர்களோடு கூட உலாவுகிறவராய் காணப்பட்டார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நாளிலும் நாம் தேவனோடு கூட நம்ம ஐக்கியப்பட்டவர்களாக நம் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற காரியங்களை அறிந்து நம்ம ஒரு வாஞ்சையோடு நம்ம தேவனுடைய சமூகத்துல நம்ம காணப்படும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட காணப்படுகிறார். ஹல்லேலூயா. நமக்குரிய காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தி காண்பித்து நம்முடைய வழிகளை அவர் நமக்கு தெரிவிக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ ஒரே இந்த மொர்தெகாயை போல நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய சமூகத்துல நம்ம ஜெபிக்கிறவர்களாக, வேதத்தை நம்ம தியானிக்கிறவர்களாக நம்ம காணப்பட வேண்டும். அப்படியே நம்ம வாசிக்கும் பொழுது மொர்தெகாய் அப்படியாக அந்த முற்றத்துல அவர் காணப்படும் பொழுது ராஜாவுக்கு விரோதமாக ஒரு தீமையான காரியங்களை செய்யும்படி சிலர் சதித்திட்டம் தீட்டுகிறார்கள். அந்த காரியத்தை மொர்தெகாய் ராஜாவுக்கு தெரியப்படுத்துகிறார். அதன் மூலமாய் பின்னாட்களில அவனுக்கு ஒரு மேன்மை வருகிறது. ஹல்லேலூயா. அங்க எஸ்தரும் அவர் நன்மையான காரியங்களை பெற்றுக்கொள்ள மொர்தெகாய் உறுதுணையாய் இருக்கிறார். அதே போல மொர்தெகாயும் தன்னுடைய வாழ்க்கையில ராஜாவின் முற்றத்துல அங்க உலாவிக் கொண்டிருந்ததுனால அங்க இருக்கிற காரியங்களை அவருக்கு விரோத ராஜாவுக்கு விரோதமான காரியங்களை அவன் சொன்னது நிமித்தம் அவன் பின்னாட்களில் அவனுடைய வாழ்க்கையில உயர்வுகள் நன்மைகளை பெற்றுக்கொள்கிறான். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், நாம் கர்த்தரை குறித்து அறிந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் எனக்காக என்னென்ன காரியங்களை வைத்திருக்கிறார், என்னுடைய வாழ்க்கையில என்ன செய்ய அவர் விரும்புகிறார், அவருடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில என்ன, என்னுடைய குடும்பத்துல என்ன, என்னுடைய பிள்ளைகள் என் மனைவியுடைய வாழ்க்கையில என்ன என்பதை குறித்து நம்ம அறிந்து அவருடைய விருப்பத்தை அறிந்து நம்ம செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நன்மைகளை காண கர்த்தர் கிருபை தருவார். ஹல்லேலூயா. ஒரு விசை கூட நம்ம ஜெபிக்கலாமா? தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நாங்க ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே நாங்க தேவ சமூகத்துல வந்து ஆண்டவரே அப்பா உங்க அண்டையில நாங்க கிட்டி சேர எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நல்ல ஜெபத்திலையும் ஆண்டவரே வேத வாசிப்பு வேத தியானத்துல நாங்க உறுதியாய் தரித்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும், ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.